Hi friends, welcome back to my channel V J Chithu vlogs. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு லாங் கேப்க்கு அப்புறம் இன்றைக்கி வந்து ரெசிபீஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். என்ன அப்படின்னா, இன்றைக்கி வீட்டில் லஞ்சுக்கு வந்துட்டு நான் நெய் சாதம் தான் வந்து ரெடி பண்ணேன். என்னோடய ஃபேவரட்டான ஒரு டிஷ் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எனக்கு இது ரொம்ப நல்லா வரும். ஸோ அதனால் இதை அடிக்கடி பண்ணுவேன். ஸோ அதுக்கு வந்து ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கோங்க. அது நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் எவ்வளோ ஆயில் நமக்கு தேவையோ அதில் பாதி வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் சன்ஃப்ளவர் போட்டிருக்கேன். மீதி பாதி வந்து நெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் அதுவும் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இந்த கடையிலலாம் பட்டை கிராம்பு பேக்கெட் இருக்கும் இல்லைங்களா, அதில் ரெண்டு பேக்கெட் வந்து நான் இதில் போட்டிருக்கேன். ஏன்னா என்னோடய ரைஸ் குவான்டிட்டி அதிகம், அதனால் நான் ரெண்டு பேக்கெட் போட்டிருக்கேன். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நீளமாக கட் பண்ண பெரிய வெங்காயத்தை வந்து அதில் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு மூணு வெங்காயம் வந்து கட் பண்ணியிருந்தேன். ஸோ அதையும் வந்துட்டு இதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஃப்ளேவருக்காக இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா அடி பிடிக்காமல் வந்து நல்லா கிண்டி விட்டுட்டே இருந்தீங்கன்னா அது அடி பிடிக்காது. ஸோ அதுக்கப்புறம் காரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகா ஆட் பண்ணணும். நே நேராக கீறி அதை வந்து ஆட் பண்ணணும். எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நிறைய சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் உப்பு, ஒரு கை வந்துட்டு புதினா இலை அதுவும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிண்டிட்டு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே நான் அரிசி ஊற வச்சுருந்தேன். நார்மல் ரைஸ் தான், அதையும் போட்டு நல்லா கிண்டி விடுங்க. ரைஸ் நல்லா கிண்டினதுக்கப்புறமா இன்றைக்கி நான் மூணு வழக்கு அரிசி எடுத்திருக்கேன். ஸோ அதனால் ரெண்டு பங்கு வந்துட்டு தேங்காய் பாலும் ஒரு பங்கு வந்து தண்ணியும் ஊற்றினேன். ஏன்னா அப்போ தான் அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். தேங்காய் பாலில் பண்ணுறதுனால குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். என் பசங்களுக்கு இந்த சாதம் ரொம்ப பிடிக்கும். ஸோ நல்லா இந்த மாதிரி கிண்டிட்டு நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு செக் பண்ணிக்கலாம். சப்போஸ் தேவைப்பட்டது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு ஹாஃப் லெமன் வந்து கட் பண்ணி அது மேலே வந்து நல்லா பிழிஞ்சு விட்டுருங்க. பிழிஞ்சிட்டு வந்துட்டு பெரிய குக்கர் அப்படின்றதுனால இதை கீழே இறக்கி வச்சு கேஸ்கெட் வந்து நான் மாற்ற ட்ரை பண்ணேன். பட் என்னால் முடியலை. அம்மா தான் வந்து க்ளோஸ் பண்ணி கொடுத்தாங்க குக்கரை. எப்போவுமே குக்கர் வாங்கும்போது இந்த மாதிரி நீளமான குக்கர் வாங்காதீங்க, அகலமாக வாங்குங்க. என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். ஏன்னா அடுப்பும் ஹைட்டு, அதுக்கு மேலே குக்கர் வைக்கும்போது இன்னுமே ஹைட்டு. ஸோ நான் கீழே ஸ்டூல் போட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா சமைச்சேன். ஸோ இந்த மாதிரி ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நாலு விசில், கரெக்டாக நாலு விசில் வந்த உடனே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பண்ணிட்டீங்க அப்படின்னா சூப்பராக வந்துட்டு என்ன ஃபார்மில் நமக்கு தேவையோ அந்த ஃபார்மில் ரொம்ப அழகாக நமக்கு வந்துட்டு நெய் சாதம் வந்து கிடச்சிரும். ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கே உங்களுக்கு தெரியும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த சாதம். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த நெய் சாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மட்டன் குழம்பு, சிக்கன் கிரேவி இந்த மாதிரி நீங்கள் சர்வ் பண்ணலாம். எக் கிரேவி வச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் எங்கள் வீட்டில் இதுக்கு வந்து எக் கிரேவி தான் பண்ணேன். ஏன்னா பிஃபோர் டே தான் வந்துட்டு சிக்கன் கிரேவி வச்சதுனால இன்றைக்கி அது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எக் கிரேவி பண்ணேன். அதுவுமே ரொம்ப க்ரீமியாக யம்மியாக வந்துருந்துச்சு. ஸோ இதோட வீடியோ வந்து நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன் நாளைக்கு. ஓகேவா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.